பெருமாளுக்கு உகந்த புரட்டாசி விரதம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணியும் இறைவனுக்கு உகந்ததுதான் என்றாலும் புரட்டாசிக்கு எப்போதுமே தனி மகத்துவம் உண்டு. காக்கும் கடவுளான பெருமாளுக்கு பிரியமான மாதம் இது. புரட்டாசி விரதம், நவராத்திரி விரதம் என்று விரதங்கள் அணிவகுக்கும் மாதம் இதுதான். வருடம் முழுக்க சனிக்கிழமைகளில் விரதம் இருக்க தவறியவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் விரதம் இருந்த பலன் கிட்டும் என்பது நம்பிக்கை. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்கு விரதம் இருந்தால் அல்லவை நீங்கி நல்லவை சேரும், வளமான வாழ்வு வசப்படும் என்பது ஐதீகம். தடைகள் அகன்று சர்வ மங்களம் அமையப்பெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதனாலேயே புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம் என்று சிறப்பிக்கப்படுகிறது. ஏன் புரட்டாசி சனி? புரட்டாசி மாதத்தை யமனின் கோரைப்பற்களுள் ஒன்றாக கூறுகிறது அக்னி புராணம். யம பயம் நீங்கவும் துன்பங்கள் விலகி நன்மைகள் கூடவும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பார்கள். புரட்டாசி விரதத்திற்கும் வழிபாட்டுக்கும் இன்னும் ஒரு காரணம் உண்டு. சனி பகவான் புரட்டாசி மாதத்தில்தான் அவதரித்தார். சனி பகவானால் விளையும் கெடு பலன்களை குறைப்பதற்காக காக்கும் கடவுளுக்கு சனிக்கிழமை விரதம் என்று வழக்கம் தொடங்கியது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் அனைத்து பெருமாள் கோவிலிலும் சிறப்பு வழிபாடு நடக்கும். சிலர் புரட்டாசி மாதத்தில்தான் தங்கள் நேர்த்தி கடன்களையும் குலதெய்வ வழிபாடுகளையும் நிறைவேற்றுவார்கள். வீடுகளில் விரதம் இருப்பவர்கள் நெற்றியில் திருநாமமிட்டு மாவிளக்கேற்றி வடை பாயாசத்துடன் அமுது சமைத்து படையலிட்டு பூஜையை நிறைவேற்றுவார்கள். சிலர் தங்கள் குடும்ப வழக்கப்படி தங்கள் பகுதியில் உள்ள வீடுகளில் மடியேந்தியோ உண்டியல் குலுக்கியோ தானம் பெற்று அதில் கிடைக்கும் அரிசியில் பொங்கலிட்டு வழிபடுவார்கள். பெருமாளுக்கு உகந்த இந்த புரட்டாசி மாதத்தில் அவருடைய சிறப்பை தெரிந்து கொண்டு அவரை வணங்கி நல்லவை நீங்கி நல்லவை சேர்த்து கொள்ளுங்கள். வளமான வாழ்வு வசப்படும், தடைகள் நீங்கும். புரட்டாசி மாதம் பெருமாள் மாதம்.